உன்னை கல்யாணம் பண்ணதான் நான் லைஃப்ல பண்ண பெரிய தப்பு.
நானும் நல்ல அறிவான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கணும்.
அறிவு இருக்கவளா? அறிவு இருக்க யாராச்சும் உன்னை கல்யாணம் பண்ணுவாங்களா?
அதே தான் நான் உனக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
குட்டு, பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குடா, வாடா வெளியில போய் பிரியாணி சாப்பிடலாமா?
ஏண்டி வெளியே சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது இல்லடி. அவன் என்ன மசாலா என்ன எண்ணெய் போடுறான், அது என்னைக்கு வச்ச பிரியாணி எதுவுமே தெரியாது. என்றைக்குமே உடம்புக்கு நல்லது தான் சாப்பிடணும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடணும்.
நான் பே பண்றேன்.
பார்க்கலாம்.
குழம்பு வேறயா? என்ன குழம்பு இது?
மீன் குழம்பு.
ஆனா உனக்கு மீன் குழம்பு பண்ண வராது.
யூடியூப் பார்த்து பண்ண.
சரி சரி. என்ன மீனே காணோம்?
மீன் போட மறந்துட்டேன்.
போட மறந்துட்டியா? சரி சரி சரி, போய் எடுத்துட்டு வா. என்னடி இது?
நான் தான் போட மறந்துட்டேன்னு சொன்னேன்.
குழம்புலயே மீன் போட மறந்துட்டியா?
டேய் லட்டு, யாரு ஸ்ருதி?
அது சுரேஷ்.
சுரேஷ் இல்ல ஸ்ருதி, போன் வந்துகிட்டே இருக்கு.
அது சுரேஷ்.
ஸ்ருதிடா வந்துட்டே இருக்குடா.
நீ வேணா போன் எடு.
ம்,
நீ எடு.
ஹலோ, ஏ சுரேஷ் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஆ ஆ இதோ இங்க தான் இருக்கான், கொடுக்குறேன் ஒரே நிமிஷம். ஏன் ஸ்ருதின்னு சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
இப்போ நான் சுரேஷ்னு சேவ் பண்ணி வச்சிருந்தா நீ போன் எடுத்து கையிலையா கொடுத்துருப்ப?
Hello hello, excuse me excuse me, ஒரு நிமிஷம். இது ஒரு சேலஞ்சு. ஆக்சுவலாக இதில் இருக்கிற பிஸ்கட் வந்து நீங்கள் ஒன்று சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிஸ்கட் சாப்பிடும்போது ஒரு ஐநூறுரூவா எடுத்துக்கலாம். சேலஞ்சுக்கு அக்செப்ட் அக்செப்டடா?
ஓகே
ஓகே. நீங்கள் எவ்வளோ பிஸ்கட் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ஐநூறுரூவா எடுத்துக்கலாம்.
A few moments later.
யார் என்னதுன்னெலாம் பார்க்கறது கிடையாது. பத்து ரூபா பிஸ்கட்டு பிரியாணி கட்டினா போதும்.
ஏ காயத்ரி, என்ன பண்ற?
என்ன பிரியாணி செய்ய போறேன்.
ஏ அப்படின்னா தலப்பாக்கட்டில் இருக்க டேஸ்ட்ல இருக்க மாதிரி செய்டி.
நான் ஏன் தலப்பாக்கட்டில் இருக்கிற மாதிரி செய்யணும் டேஸ்டா?
அந்த டேஸ்ட்ல இருந்தா சாப்பிட நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
சரி, அத மாதிரி நான் செய்யறேன். நீ வந்து அஜித் கார் ஓட்டுவார்ல, அதே மாதிரி நீ கார் ஓட்டுறியா?
நான் ஏன்டி அஜித் மாதிரி கார் ஓட்டணும்?
தெரியுதுல்ல, செய்யறத மூடிட்டு திருட்டு போ.
சரி, நான் போயிட்டு வரேன்.
எங்க போற?
சர்ச்சுக்கு போறேன்.
அங்க போயாது கடவுள்கிட்ட நல்ல புத்தி வேணும்னு கேளு.
உனக்கு வேணும்னா நீ போய் கேளு, நான் ஏன் கேட்கறேன்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அம்மா எப்படி இருக்கு எனக்கு சாரி?
செம்மையா இருக்கமா. ஐயோ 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 இல்லம்மா இல்லம்மா, என்னால இந்த லெவலுக்கு ஆயிட்டுறேம்மா.
என்ன என்னாச்சு?
கடைசியா என் பொண்டாட்டியை சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டம்மா.
வேண்டாம் மச்சான்.
ம்
ஒருவேளை நான் மிஸ் ஆயிட்டேன்னா என்னடா பண்ணுவேன்?
அப்படி சொல்லிட்டேன், நீ காணும்னு சொல்லி மிஸ்ஸிங் போஸ்ட்லாம் அடிச்சு இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு தர்றவங்களுக்கு ரிவார்டா என் அக்கௌண்ட்ல இருக்க மொத்த பணத்தையும் தரேன்னு சொல்லுவோம் மச்சான்.
ஏன்டா உன் அக்கௌண்ட்ல தான் பைசா ஐம்பது ரூபாய்க்கு மேல இருக்காதேடா.
ஐம்பது ரூபாங்க இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு பைசா தான் இருக்குது.
அப்புறம்
அவ்வளவுதான் ஒருத்து. நம்மளே புரிஞ்சுக்கணும் மச்சான்.
இல்லடி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சேஞ்சஸ் இருக்குது லைஃப்ல. நான் என்னோட ஹஸ்பண்டோட பெர்மிஷன் இல்லாம எங்கேயும் போக மாட்டேன். ஸோ நீ எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட, நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு சொல்றேன், ஓகேவா?
என்ன கட்டோ, என்ன பர்மிஷன் சொல்லு?
என்ன பர்மிஷன்?
ஆ, என்ன பர்மிஷன் கேட்கணுமே, கேளு, பரவாயில்ல.
ஹலோ, நான் குளிக்கல, எனக்கு போறதுக்கு மனசும் இல்லை, அதனால தான் அப்படி ஒரு லைன் சொன்னேன். உங்ககிட்ட எல்லாம் யார் பெர்மிஷன் கேட்பா?
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இப்ப நீ எங்க போயிட்டு வந்துட்டு இருக்க?
மீன் கழுவு தண்ணி ஊத்திட்டு வரேன்.
எது அது உனக்கு மீன் கழுவுன தண்ணியா?
ஆமா.
அது மீன் குழம்புடா, எரும மாடு.
அது என்ன எனக்கு மட்டும் சாப்பாடு, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா இட்லி?
இது ஸ்பெஷல் இட்லி இல்லங்க, நேத்து சமைச்சதுல மீதி போன இட்லிங்க. கீழே தூக்கி கொட்ட மனசு இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் வேலைக்கே போய் சம்பாதிக்கலைனாலும் உங்க உழைப்ப மதிக்கிறேன். அதனாலதான் பெண்களுக்கு சில நேரத்துல வயிறு குப்பை தொட்டியா யூஸ் ஆகுது.
எதுக்கு?
மிச்சம் மீதி திங்கிறோம்ல.
இந்த இதையும் குப்பை தொட்டியிலே போட்டுரு. இட்லியில ஆவி பறக்குது, பொய் சொல்றான் மூதேவி.
Thank you.
இல்ல, எல்லா வாட்டியும் நானே உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன், எப்பயாச்சும் நீயும் எனக்கு கொடுக்கலாம்ல.
சரி, ஜெயிலெல்லாம் போலீஸ் தானே கைதிங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க.
ம் ஆமா,
கிட்டத்தட்ட இது அப்படிதான்.
போலீஸ் எடுப்பாங்க.
Sir sir sorry sir.
Hmm chicken taste ಹೆಂಗ?
குடி குடி.
ஏங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் தெரியுமா?
என்ன கஷ்டப்படுறீங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க சொந்த வீட்லயே எங்களை விருந்தாளியா தான் பார்ப்பாங்க. ரெண்டு நாளைக்கு மேல எங்களால அங்க இருக்க முடியாது.
கஷ்டம்தான், உண்மையிலே அது ரொம்ப கஷ்டம். பெண்ணை பெற்றவங்களுக்கெல்லாம் எல்லா ஆண்களின் சார்பாக ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ரெண்டு நாளில் நீங்கள் திருப்பி அனுப்ப தேவையில்லை. ஒரு ஆறு ஏழு மாதம் இல்லை ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட வச்சுருந்து பொறுமையாக பார்த்து அதுக்கப்புறம் யோசிங்க அனுப்பலாமா வேணாமான்னு. ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? உன் கஷ்டத்தை தரமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சாப்பிட நல்லா இருக்குல்ல? உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எங்க எல்லாத்தையும் நீயே சாப்பிடுன்னு ஃபீல் ஆகுது.
கால் ஆட்டதுன்னு உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஏன் கால் ஆட்டினா என்னவா? ஏன் காலு நான் ஆட்டுறேன்.
கால் ஆட்டினா பிரச்சனை வீடு தேடி வருமாமா.
ஆமா, அப்படியே வீடு தேடி வந்து காலிங் பெல் அடிக்குது.
வாய வச்சில போய் பாரு எந்த பிரச்சனை வந்திருக்குன்னு. ஊர்ல இருந்து எந்த பிரச்சனை கிளம்பி வந்துச்சுன்னு தெரியலையே.
யாரா இருக்கும்? வாங்க வாங்க, உங்க அம்மா.
வாங்க மம்மி.
எங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். இப்ப எதுக்கு முறைக்கிற? சாம்பார்லாம் ஒன்றும் இல்ல, இன்னைக்கு மட்டன் குழம்பும் சாப்பாடும் தான். சீக்கிரம் வா.
சாப்பாடு செஞ்சதே நானு, நான் இவளா செஞ்ச மாதிரி பில்டப் பண்ணிட்டு போறா பாரு. இப்ப சாப்பாடு செஞ்சதை மட்டும் பார்த்தாதே, நான் வந்து பரிமாறணுன்றத சிம்பாலிக்கா சொல்லிட்டு போறேன்.
ஏய், நான் வீட்ல இல்லடி, ரெசார்ட்ல இருக்கோம். எங்களுக்கு இது டுவெல்த் வெட்டிங் ஆனிவர்சரி. போன வருஷம் வெட்டிங் ஆனிவர்சரி ஞாபகம் இல்லாம என்ன ரொம்ப வெறுப்பேத்திட்டான். ஆனா இந்த வருஷம் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி புக் பண்ணி கூட்டு வந்திருக்கான்.
ஆமா ஆமா, அதான் அதான்.
ஏய், அவன் வர வரான், நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன்.
அப்புறம் என்ன இதெல்லாம்?
இலைய பிச்சு போட்டு வச்சிருக்காங்க.
கள்ளி ஏதோ ஒரு வாட்டி கலாச்சி விட்டேன். இலை பூ எல்லாம் எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்குமே.
பின்ற மாமா நீ.
ஏய், இது என்னது?
சர்ப்ரைஸ் மாமா.
ஓ, சர்ப்ரைஸா?
கேக்கு கேக்கு.
என்ன யூட்டன் போட்டுலாம் காட்டுற? ஏய், என்னடி இது?
என்னது? என்னாச்சு?
என்னது இது?
என்னாச்சு?
பாரு, உனக்கு எழுத தெரியலனா எழுத தெரியலன்னு ஒத்துக்கோ.
ஏய், என்ன ஸ்பெல்லிங் எல்லாம் கூட கரெக்டா தானே இருக்கு.
ஏய், தேவையில்லாம இந்த மாதிரி வேலை பண்ற வேலை வச்சுக்காத என்கிட்டலாம்.
ஒருவேளை வெட்டிங் போடாதனால கோச்சிக்கிறாங்களா? ஆமாக்கு பாரு, நம்மளுக்கு மேல அவ்வளவு பாசம். நான் இப்ப போய் சரி பண்ணி எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கொடு, நான் இங்கேயே திருத்துறேன்.
கையாலே சரி பண்ணிடுவியா?
கையிலே திருத்துருவேன், கொடு.
ஹாப்பி ஆயிடுச்சுட்டா எல்லாம் சரியாயிடும்.
இப்போ எப்படி இருக்கு? தேவையில்லாமலாம் எழுதக்கூடாது, ஆனிவர்சரின்னு மட்டும் எழுதணும். அது என்ன ஹாப்பி இருக்காது.
தாய் மசாஜ் கேள்விப்பட்டிருப்ப, இது பேய் massage sir.
நல்ல ஃபிளேவர்ல. Happy wedding anniversary.